இந்த சாட்டர்டே சண்டே நான் ஊரில் இல்லை. மெஜாரிட்டி ஆஃப் the video நான் இருக்கிறச்சே ரெக்கார்ட் பண்ணிட்டோம். இப்போ ஃபெட் ரேட் கட் வந்ததுனால ரெண்டு மூணு எக்ஸ்ட்ரா டவுட்ஸ் வந்திருக்கு விஷ்ணுவுக்கு. அந்த டவுட்ஸை விஷ்ணு கேட்குறாரு, நான் பதில் சொல்கிறேன்.
Okay sir. Sir, first கேள்வி, ஃபெட் வந்து பாயிண்ட் டூ ஃபைவ் கட் பண்ணுவாங்களா, பாயிண்ட் ஃபைவ் கட் பண்ணுவாங்களான்னு ஒரு டைலமா இருந்துகிட்டே இருந்தது. இப்போ பாயிண்ட் டூ ஃபைவ் கட் பண்ணிட்டாங்க. இன்னும் ரெண்டு மூணு ரேட் கட்ஸ் இப்போ வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு நீங்க எபிசோட்ல பேசும்போது சொல்லியிருந்தீங்க. இப்போ அப்படி வரும்போது கோல்டு பிரைஸ் என்ன அப்படிங்கிற ஒரு கேள்விதான் மக்கள்கிட்ட இருக்கு சார்.
ஜெரோம் பவுல் ரெண்டு ரேட் கட்டுன்னு சொல்லிட்டாரு. அண்ட் சில கவர்னர்ஸ் இதுக்கு மேலே ஜாஸ்தி புஷ் பண்ணுங்கிறாங்க.
ம்.
ஃபெட்டு க்ளோஸாக இருக்கிற, ட்ரம்ப்பு க்ளோஸாக இருக்கிற ஒரு கவர்னர் வந்து குவான்டிடேட்டிவ் ஈஸிங் பற்றி பேசுகிறாரு. இது எல்லாமே வந்து ஃபெட்டோட பவரை தாக்குறது. இதனால கோல்டோட ஃப்யூச்சர் வந்து பிரகாசமாக இருக்கும். நான் சொன்ன மாதிரி அதான், ஏதாவது ரொம்ப நெகட்டிவாக போச்சுன்னா நைன் ஃபைவ் ஃப்ளோர். ஆனால் நைன் ஃபைவ் வரணும்னு அவசியம் கிடையாது.
ம்.
இங்கேருந்து பத்துலேருந்து பதினஞ்சு பர்சன்ட் போகும். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் டுவெண்ட்டி டூ கேரட் கூட அடுத்த ஆறு மாதத்தில் லெவன் தௌசண்டை தாண்டிடும். And twenty four carat twelve thousand நெருங்கிடும்.
Okay sir. Sir, அடுத்தது வந்து இப்போ வந்திருக்கிற அப்டேட் வந்து ட்ரம்ப் ஒரு இருபத்தி மூணு மேஜர் ட்ரக் டிரான்சிட் நேஷன்ஸ் வந்து சொல்லியிருக்காரு. அதுல இந்தியா, பாகிஸ்தான்லாம் இருக்காங்க. அதுல வந்து அந்த drug transit illicit drug producing nations அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. அடுத்தது இப்போ இவர் வந்து ஃபார்மாக்கு டாரிஃப் போடுவேன் அப்படின்றதுல ஃபர்ஸ்ட் மூணு இதை பாத்துக்கலாமா சார்?
இல்லை, ஃபஸ்ட்டு இதில் என்ன சொல்கிறாருன்னா, வெரி கிளியர்லி வந்து ட்ரக்கு வார் அகேன்ஸ்ட் ட்ரக்குங்கிறது வந்து சும்மா இவராக சொல்கிற கட்டுக்கோப்பு.
ம்.
இந்தியா வந்து ட்ரக்குக்கு ஒரு மேஜர் பாயிண்ட்டுங்கிறதுல சந்தேகமே கிடையாது. இந்தியா, சைனா, உலகத்தில் எல்லா இடத்துலையும் ட்ரக் இருக்குது.
ம்.
மலேசியா மாதிரி ஊரில் வேறு ட்ரக்கை வச்சிருந்தாலே டெத் சென்டென்ஸ்ங்கிற ஊர்லேயே ட்ரக் இருக்குது.
ம்.
அதனால அவங்க ஊரில் அவங்களால ட்ரக்கை போலீஸ் பண்ண முடியாதுங்கிற ஒரே காரணத்துக்காக யாரெல்லாம் அவருக்கு பிடிக்கலையோ அவங்கெல்லாம் ட்ரக் டிராஃபிக்கிங் நேஷனும், யாரெல்லாம் அவர் ஃப்ரெண்ட்ஸோ அவங்கெல்லாம் உத்தமர்னு சர்டிஃபிகேட் கொடுக்கறதும் தவறு.
ம்.
இப்போ இந்த லீசா குக் மாமியை ஒரு மார்ட்கேஜ் ஃப்ராடுன்னு சொன்னாரோ இல்லையோ, அதே தப்பை ஸ்காட் பெசன்ட் பண்ணியிருக்காரு.
ம். ம்.
அப்போ ஸ்காட் பெசன்ட்டை தூக்கிட்டு வர வெளில.
Okay sir, done. So அடுத்த கேள்வி வந்து டாரிஃப் பத்தின பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்கு. இன்னொரு எட்டுல இருந்து பத்து வாரம், ரெண்டு மாசத்துல, ரெண்டு ரெண்டரை மாசத்துல சரியாயிரும் அப்படின்னு சிஏ நாகேஸ்வரன் சொல்லியிருக்காரு. ஸோ இது ஒரு நல்ல டெவலப்மெண்ட்னு பார்க்கலாமா? நீங்க முன்னாடி சொன்ன வீடியோஸ்லயே நவம்பர்ல இந்த ப்ராப்ளம் சால்வ் ஆகறதுக்கு சான்சஸ் இருக்கு அப்படின்னு ஒரு தடவை சொல்லியிருந்தீங்க.
இப்பவும் சொல்கிறேன், நவம்பர் ரெண்டில் சால்வ் ஆகிறதுக்கு வாய்ப்பு பிரகாசமாக இருக்குது. ஆனால் இந்த Christmas season, new year season போச்சு.
ம்.
இப்போ நூறு பேரை வேலையை விட்டு அனுப்பிச்சிட்டாங்கன்னா நீங்கள் டேரிஃப் குறைச்சா அடுத்த நாளே சேர்க்க முடியாது. ஆர்டர் வந்து சைக்கிள் ஸ்டார்ட் ஆகி திரும்பி பண்ணுறதெல்லாம் ரொம்ப நாள் ஆகும்.
ம்.
நாலு மாதம் அஞ்சு மாதம் இருந்த ஸ்ட்ரெஸ்னால பல சிறு தொழிலெலாம் மூடும். அதுக்கு அம்மையார் என்ன பதில் சொல்ல போகிறாங்கங்கிறது தான் கேள்வி.
ம். ஓகே சார். சார் நம்ம இதை வெயிட் பண்ணி என்னங்கிறத பார்க்கலாம். நவ் இதை இருக்கக்கூடிய சின்ன சின்ன சந்தேகங்கள் நீங்க ஆன்சர் பண்ணிட்டீங்க. Now let's get back to the studio sir.
வணக்கம். மீண்டும் Money Pechu இல் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கி சனிக்கிழமை உங்கள் கேள்விக்கு பதில் சொல்லணும், நான் பதில் சொல்கிறேன்.
வணக்கம் சார்.
வணக்கம்.
நிறைய கேள்விகள் இருக்கு சார்.
ம்
அதுல ஃபர்ஸ்ட் கேள்வி வந்து சார், நான் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பிப்ரவரியிலிருந்து பட்டாஸ் லிஸ்ட்ல வாங்கிட்டு இருக்கேன். என்னோட போர்ட்ஃபோலியோ ஃபிளாட்டாகவே இருக்கிற மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் இருக்கு. ஒன்று இரநூறுவா ஏறுது, இல்லை ஒரு இரநூறுவா குறையுது, இல்லை நானூறுரூவா ஏறுது, முந்நூறுரூவா குறையுது, இந்த மாதிரி தான் இருக்கு. பெருசாக ஒன்றும் க்ரோத்தே இல்லையே அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க.
நான் வந்து ரெண்டு விதமாக பதில் சொல்கிறேன்.
ம்.
செப்டம்பர் போன வருஷம் தானே பீக் அடிச்சது மார்க்கெட்டு.
இருபத்தி ஆறாயிரத்தி இரநூத்தி எழுபது அந்த ரேஞ்ச் இருந்தது.
இன்றைக்கி எவ்வளோ? இருபத்தாயிரத்தி முந்நூறு கிட்ட.
ஆமாம் sir, twenty five thousand three thirty.
And போன வாரம் வரைக்கும் டுவெண்ட்டி ஃபோர் ஃபைவ் ஹண்ட்ரட்ல இருந்தது, ரைட்டா?
ம் ம்
சரி, எவ்வளோ பாயிண்ட் டவுனு?
ஆயிரம் பாயிண்ட் சார். எஸ், பர்சன்டேஜ் பேசிஸில் பார்த்தா Sir twenty six தௌசண்ட்லேருந்து twenty five ah ah yes sir, sorry.
எவ்வளோ பர்சன்டேஜ் டவுனு? அஞ்சு percent down. Twenty five three ஹண்ட்ரட்னா அஞ்சு per அஞ்சு பர்சன்ட் டவுனு.
ம் ம்
நான் என்ன பண்ணியிருக்கேன்னா, இந்த ஆல்பின் பையனை சொல்லி ஜனவரி முப்பதாம் தேதியிலேருந்து டெய்லி ஏதாவது பட்டாசு லிஸ்ட்டை வாங்க சொல்லியிருக்கேன். அவன் இந்த பட்டாசு லிஸ்ட் எல்லாமே வாங்கியிருக்கிறான், இன்க்ளூடிங் இண்டஸ்இண்ட் பேங்க்.
ம் ம் ம்
என்றைக்கு எது தோணுதோ வாங்கினே இருந்திருக்கான்.
ம்
டெய்லி வாங்குவான் டிஃபன் காஃபி ரேஞ்சில்.
ஓகே.
அது வந்து போர்ட்ஃபோலியோ இருபத்தஞ்சி பர்சன்ட் அப்பு, டிவிடெண்ட் எண்ணாமல்.
ம் டிவிடெண்ட் என்ன?
ஸோ ஒரு அஞ்சு பர்சன்ட் டவுனாக இருக்கிற இடத்துல இருபதுலேருந்து இருபத்தஞ்சி பர்சன்ட் அப்பு,
ம் ம்
ரைட்டா? நீங்களா எங்கேயோ ஜீரோடாலையும் க்ரோலையும் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிவிட்டு உங்கள் கற்பனையில் ஏதாவது வாங்கிட்டு என்ன ப்ளேம் பண்ணுறது யூஸ் இல்லை.
ம்
ட்ரேடர் வினோதை கான்டாக்ட் பண்ணலாம், இல்லை என் தம்பியை கான்டாக்ட் பண்ணலாம். கரெக்டாக அவங்க என்ன சொல்கிறாங்களோ ஃபாலோ பண்ணிங்கன்னா, இந்த டிஃபன் காப்பி நான் சொன்னதுலேயே பண்ணிங்கன்னா இருபத்தஞ்சிலேருந்து முப்பது பர்சன்ட் ப்ளஸில் இருப்பீங்க இன்றைக்கி, டிவிடெண்ட் சேர்க்காம.
Okay sir, done sir. நம்ம ஈவெண்ட்டுக்கு வந்தவங்களுடைய கேள்விகள் இருக்குது சார். ஸோ ஃபர்ஸ்ட் கேள்வி இதுதான் சார்.
ஸோ ஆனந்த் சார் சொல்கிற மோஸ்ட் ஆஃப் the stocks வந்து ஆல்ரெடி லாஸ்ட் டூ டெக்கேட்ஸில் வந்து மல்டி பேக்கராக இருந்தது.
ம் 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 ம்
ஸோ நெக்ஸ்ட் டூ டெக்கேட்ஸில் அது எப்படி இருக்கும்? ஜஸ்ட் அது ஒரு எஃப்டி அபோவ் எஃப்டி ரிட்டர்ன்ஸ் தருமா, இல்லை வந்துட்டு ஸ்டில் அது லாஸ்ட் டூ டெக்கேட்ஸில் பிஹேவ் பண்ண மாதிரி பிஹேவ் பண்ணுமான்ற ஒரு டவுட்.
ம் ஓகே ஆ ஓகே ஓகே இந்த டவுட் தான் நீங்கள் கிளியர் பண்ணிக்கணும் ஆனந்த் சார்.
அது அந்த டவுட்டு தான். ஆமாம் ஆமாம்.
ஓகே.
ஃப்யூச்சரை பற்றி என்னால் சொல்ல முடியாது.
ம்.
என் பாஸ்ட் ட்ராக் ரெக்கார்டு எல்லாருக்கும் தெரியும்.
என்னோட கொஷின் பார்த்தீங்கன்னா, டாடா மோட்டார்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் இயராக வச்சுருக்கேன்.
ம்
அதை பார்த்தோன்னா பி ரொம்ப கீழே போயிட்டுருக்கு.
ஓகே.
அது வந்து வச்சுக்கலாமா? இல்லை சார் சொல்கிறாரு வச்சுக்கலாம்னு சொல்கிறாரு.
ம்
பட் ஆனால் ரொம்ப பி ரொம்ப கீழே போகுது. அது இப்படி தான் போகுமா?
ஓகே.
இல்லை ஷேர் பிரிக்கும் போது, அதாவது டாட்டா கமர்ஷியலும் டாட்டா பேசஞ்சர் பிரிக்கும் போது இன்னும் பி கீழே போகுமா?
ம் ஓகே.
அப்போ அப்படி அதுதான் என்னோட கொஷின்ஸ்.
பத்து வருஷம் கழித்து பார்ப்போம். நான் எப்போதும் டாடா மோட்டார்ஸை சொல்கிறது பத்து வருஷம் கழித்து பார்ப்போம். நீங்கள் கீழே இறங்குறதுலாம் அப்பப்போ ஒன்று ரெண்டுன்னு ஆட் பண்ணிக்கோங்க.
ம்.
நிறைய பார்ட்ஸ் இருக்குது அதில். டாடா கேபிட்டலோட பெரிய ஷேர் ஹோல்டிங் அதில் இருக்குது. டாடா டெக்னாலஜிஸ் இருக்குது, எலக்ட்ரிக் கார் இருக்குது, பேசஞ்சர் கார் தனியாக இருக்குது, ஜேஎல்ஆர் தனியாக இருக்குது, கமர்ஷியல் வெஹிக்கிள் இருக்குது, கமர்ஷியல் வெஹிக்கிள்லேயே தவு தனியாக இருக்குது, அதே மாதிரி இப்போ இவாக்கோ தனியாக இருக்குது.
ம். ம். இவாக்கோ.
ஸோ இதெல்லாம் பார்த்து ஒரு பத்து வருஷம் கழித்து தான் நம்ம பார்க்க முடியும்.
ஓகே சார். அவருக்கு எப்படியும் ஒரு இருபத்தெட்டு வயசு தான் இருக்கும்.
பத்து வருஷம் கழித்து பார்க்கலாம்.
போர்ட்ஃபோலியோ வந்து எப்படி பில்ட் பண்ணணும் அப்படின்ற அந்த நாலேஜ் வேணும் பேசிக்காக.
ம் ஓகே. ம்
ஃபஸ்ட்டு வந்து ரெண்டாவது வந்து எப்படி கொஞ்சம் கொஞ்சமாக எப்படி உள்ளே வரணும், நம்ம போர்ட்ஃபோலியோ பெரிய லெவலில் பில்டப் பண்ணோம் அப்படின்னாக்கா அந்த டீட்டெயில்ஸ் நமக்கு வேணும்.
ம் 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 ஓகே.
பட்டாஸ் லிஸ்ட்டில் கொஞ்சம் கொஞ்சமாக வாங்கிட்டு இருந்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக இதில் நடந்துடும்.
Over period.
அதுக்கப்புறம் இந்த ஸ்டாக்கு ஏன் வாங்குகிறோம்னு நீங்கள் யோசித்து பார்த்து அதை ரிசர்ச் பண்ணிங்கன்னா நீங்களே பண்ண ஆரம்பிச்சிருவீங்க.
ம். Okay sir, done.
Gold பற்றி பேசுவோம்.
ம்.
செப்டம்பரில் கோல்டு என்ன ரேட்டில் இருந்தது?
போன வருஷம் செப்டம்பர் ஏழாயிரத்தி எழுபது ரூபா சார் ஒரு கிராம்.
இன்றைக்கி என்னப்பா கோல்டு ரேட்டு? எவ்வளோ டிஃப்ரென்ஸ்ப்பா?
மூவாயிரம் ரூபா ஏறி இருக்கு சார்.
இப்போ மூவாயிரம் ஆன் ஏழாயிரரூவா,
மூவாயிரத்தி இரநூறுவா. ம், அதான் மூவாயிரத்தி இரநூறுவா ஏறி இருக்கு.
ஆல்மோஸ்ட் ஐம்பது பர்சன்ட் ஏறி இருக்கு, Forty percent ஏறி இருக்குது.
Forty percent sir.
வேறு என்ன தான் பண்ண முடியும்?
Correct sir. ஆனால் இவர் கேட்குற கேள்விகள் ம்
என்ன இது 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 இவங்க கேட்குறது என்னென்னா, நானாக ஒன்றை பொறுக்கி ஒன்றை வாங்குவேன், அது என்ன இருக்குது?
இது எப்படி ஆயிடுச்சுன்னா சார், இந்த என்ன ஒ- ஒரு டம்ளர் பால் ஒருத்தவங்க ஊற்றுவாங்க, மிச்சவங்கெல்லாம் பக்கெட்டில் தண்ணி கொண்டு வந்து ஊற்றுவாங்கன்ற மாதிரி.
நான் என்ன சொன்னேன்னா, இன்றைக்கி பேசின மாதிரி தான் டாட்டா மோட்டர்னு முப்பது ரூபாய்க்கு வாங்கி ஆயிரத்தி இரநூறுவாவில் பார்த்து இன்றைக்கி எழுநூறுவாவில் இருக்குது.
ம். ம்.
நான் ஆயிரம் ரூபாயில் நீங்கள் வாங்க சொன்னீங்க, அன்றைக்கி தான் நான் வாங்கினேன், முப்பது ரூபாயில் கோல்டு விட்டேன் அப்படின்னீங்கன்னா, முப்பது ரூபாய் நான் ஆயிரம் போகிறதுக்கு அது ஏழு வருஷம் ஆச்சு. ஏழு வருஷம் பாருங்கள், டாட்டா மோட்டார்ஸ் எங்கே போயிருக்குன்னு பாருங்கள், அப்புறம் பேசுங்க.
ம்.
இந்த ஒரு மூணு மாதம் நாலு மாதம் ரிட்டர்ன் பண்ண போகிறீங்கன்னா என்னை ஃபாலோவே பண்ணாதீங்க. மங்காத்தாக்குன்னு நிறைய சேனல் திறந்து வச்சுருக்கோம். மூணு சீட்டை திருப்புவான், இங்கே வை அங்கே வைமா, காசு கடன் வாங்கிட்டு போங்க, மூணு சீட்டில் எங்கேயாவது வைங்க, அடித்தா லாபம்.
இல்லை சார், இந்த கேள்வி நான் ஏன் உங்ககிட்ட கேட்டேன்னா, இப்போ மணப்புரம் எல்லாம் ஃபிஃப்டி டூ வீக் ஹைல இருந்தப்போ அது பட்டாஸ் லிஸ்ட்ல தான் இருந்தது. சரி, நீ கொஞ்சம் வாங்கிக்கிறேன் அந்த மாதிரி கன்சிடர் பண்ணதும் உண்டு.
அப்போ வாங்கியிருந்தாலும் லாபம்தான்.
ம்.
ஏன்னா கோல்டு ஏற ஏற மணப்புரம் இன்னும் ஏறும்.
ம். ம். இல்லை இல்லை, அந்த டைம்ல இன்னும் சீப்பராக இருந்த ஸ்டாக்ஸ் எல்லாம் விட்டுட்டு மணப்புரம் ஃபிஃப்டி டூ வீக் ஹைல போய் வாங்கின ஆட்களையும் பார்த்தேன் சார். அதனால இந்த கேள்வியை உங்ககிட்ட கொண்டு வந்தேன்.
நான் நான் அப்படி பண்ணியிருந்தா கூட லாபம் இருக்குது.
ம்.
இந்த போர்ட்ஃபோலியோவில் மணப்புறமும் இருக்குது.
Right sir, fine. So அடுத்தது வந்து கோல்டு ஐம்பது பர்சன்ட் சென்செக்ஸை தூக்கி சாப்பிட்டுருச்சு sir. More than fifty percent சென்செக்ஸ்லேருந்து return.
Sir, நீங்கள் one year return, three year return, five year return, அஞ்சு வருஷம் ரிட்டர்ன் பார்த்தா கூட கோல்டு உங்க என்ன சென்செக்ஸை தூக்கி போட்டு மிதிச்சிடுச்சு.
ம். சீரியஸ்லி.
பத்து வருஷம் ரிட்டர்ன் எடுத்துக்கோங்க, அப்போ கூட சென்செக்ஸை தூக்கி போட்டு மிதிச்சிடுச்சு.
ம். ம்.
ரைட்டா?
உண்மைதான் சார். ஃபார்ட்டி பர்சன்ட் இந்த வருஷமே.
ஆ ரெண்டாயிரத்தி ஐநூறு கோல்டு என்றால் ரெண்டாயிரத்தி நானூறு இருக்கும்போது எட்டாயிரமோ ஒம்பதாயிரமோ இருந்தது.
ம்.
எட்டாயிரத்துலேருந்து இருபத்தஞ்சு த்ரீ டைம்ஸ் போயிருக்கு. ரெண்டாயிரத்தி ஐநூறுலேருந்து பத்தாயிரத்தி ஐநூறுங்கிறது நாலரை மடங்கு போயிருக்கு.
ஆமாம் ஆமாம் சார். எஸ்.
அப்புறம் அதாவது நம்மளை மாதிரி இதில் கெயின் பண்ணுறதுக்கு ஒன்றும் கிடையாது நம்மளுக்கு.
ம். ம்.
சில பேர் இருக்கான், குதிரையில் come on come on come on come on கமான்னு சொல்லுவான்.
ம்.
தங்கத்தை வாங்கி விற்றா அவனுக்கு காசு கிடையாது. அவன் ஏதாவது சொல்லிகிட்டு இருப்பான், தங்கம் இப்படி விழுந்தது அப்படி விழுந்ததுன்னு. நான் கன்சிஸ்டண்ட்டாக சொல்கிறேன், தங்கம் ஒரு வாட்டி செவன்ட்டி பர்சன்ட் கரெக்டாச்சு.
ம்.
அதுக்கு இன்ட்ரெஸ்ட் ரேட்டை பயங்கரமாக ஏற்றணும். இன்றைக்கி ட்ரம்ப்பு ஏற்ற மாட்டார். ஜி ஜின்பிங்கும் ட்ரம்ப்பும் கட்டி பிடிக்க மாட்டாங்க. பூட்டினும் ட்ரம்ப்பும் கட்டி பிடிக்கிறதுக்கு வாய்ப்பு கம்மி. ட்ரம்ப்புக்கு எவ்வளோதான் ஆசையாக இருந்தாலும். அதனால் அண்டு ட்ர ட்ரம்ப்போட புத்தி ஃபெட்ரல் ரிசர்வ் எல்லாம் தனியாக விட மாட்டார். அவர் மன்னராட்சி மாதிரி நடத்துவார். அதனால் டாலர் ஒன்றும் இறங்கும். இதெல்லாம் கணிச்சு மற்ற பிரசிடெண்ட்லாம் மெதுவாக பண்ணிகிட்டு இருந்ததை இவன் ஒரே அடியில் முடிச்சிட்டான்னு பார்க்குறான்.
ஓகே.
ரைட்டா? அடுத்த ஒரு ஆறு மாதத்துக்கு ஜெரம் போல் உயிரை வாங்குவான்.
ம்.
அப்புறம் அடுத்த ஆளை போடுவான். அந்த ஆள் சொன்ன பேச்சு கேட்கலன்னா அவனை உயிரை வாங்குவான். டாலரை ஒரு வழி பண்ணாமல் அவன் விட மாட்டான். ஆனால் கோல்டு அது ஆட்டோமேட்டிக்காக விழுவுன்னா விழாது.
ஓகே.
அமெரிக்கா, ரஷ்யா, சைனா ஏதாவது பண்ணாதான் கோல்டு இறங்கும்.
ம். Okay sir. அடுத்தது அர்பன் கம்பெனியில் வந்து அந்த ஐபிஓல உருட்டி பாருங்க அப்படின்னு நீங்கள் சொல்லியிருந்தீங்க.
ஆமாம், நான் சொல்லிட்டேன்.
நல்ல லாபம் சார். ஒரு அறுபது பர்சன்ட் வரைக்கும் ப்ராஃபிட்டு.
எனக்கு அந்த கம்பெனி பற்றி ஒன்றும் தெரியாது.
ம்.
என்ன கெஸ்னால் அந்த சேல்ஸ் ஃபோர்ஸ் நிறைய வச்சுருக்கான், அவங்களுக்கே நிறைய கொடுத்துருப்பான்.
ம்.
அந்த உருட்டி அவன் வீடு வீடாக போய் சொல்லி அந்த கம்பெனியில் இன்வெஸ்ட் பண்ணி ஓவர் சப்ஸ்கிரிப்ஷன் ஆகிடுச்சு.
ம். ம்.
பாப் வரும் தெரியும், வந்துருச்சு.
ம்.
அந்த கம்பெனி லாபம் பண்ணுறதா நஷ்டம் பண்ணுறதா, எந்த மெட்ரிக்ஸு, நம்பர்ஸு நான் ஒன்றும் பார்க்கல.
ஓகே.
வச்சுக்கோ வச்சுக்காதன்னு சொல்கிறது உங்கள் இஷ்டம்.
Okay sir. இதில் இது எனக்கு என்ன இதாயிடுச்சுன்னா, என் ஃப்ரெண்ட்ஸ் ஒரு நாலஞ்சு பேர் கேட்டாங்க, நீங்கள் உருட்டி பாருங்கன்னு சொன்னேன். உருட்டி பாருங்க அப்படின்னு நான் சொல்லிட்டேன். அப்ளை பண்ண எனக்கு கிடைக்கல, அவங்களுக்கெல்லாம் கிடைச்சிருச்சு. லக்கு தான் சார்.
லக்கு அவ்வளோதான்.
அதான் நீங்கள் சொல்கிறது தாயம் உருட்டி பாருன்றதுக்கு அர்த்தம் கிடைக்காதுன்னு.
எவனுக்கு கிடைக்கும் கிடைக்காதுன்னு நம்ம சொல்ல முடியாது.
ஓகே சார். அடுத்தது சார், இப்போ இருக்கக்கூடிய ஜியோ பொலிட்டிக்கல் சினாரியோல அடுத்த பத்துல இருந்து பதினஞ்சு வருஷத்துக்கு எந்த செக்டார்ல ஆனந்த் சார் பெட் பண்ணுவார்?
பதினஞ்சு வருஷம்னா நான் பார்க்க மாட்டேன் பஸ்.
ம்.
இது ரொம்ப ஃபாஸ்ட் எமர்ஜிங் சுச்சுவேஷன். அதனால் பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம்னா நம்மளால் சொல்ல முடியாது.
ம்.
சுச்சுவேஷன் ஃப்ளூயிடாக இருக்குது.
ம்.
மேனேஜ்மெண்ட் நல்லா இருக்கிற கம்பெனி எது அண்டர் வேல்யூடாக இருக்குது, பி டு சி எவன்ட்டு பிஸ்னஸ் இருக்கோ அவனை பார்த்து பிடிக்க வேண்டியதுதான். இப்போ நீங்கள் வந்து எல்லோரும் எலக்ட்ரிக் எலக்ட்ரிக் நீங்கள் போய் நம்மளால் ஜி ஜிபிங்கையும் கட்டி பிடிச்சாரு.
ம்.
இருந்தாலும் சைனா ரேர் எர்த் மெட்டல்ஸ் தரமாட்டேங்கிறாங்க.
ம்.
நாங்கள் போயிட்டே இருக்குது.
இன்னைக்கு வரைக்கும் அந்த பிரச்சனை போயிட்டே இருக்கு.
இப்போ நீங்கள் இதை நம்பி நீங்கள் வந்து எலக்ட்ரிக்கை பெட் பண்ணிங்கன்னா என்ன ஆகும்? ஸோ அதெல்லாம் நம்மளால் ட்ரெண்டை தான் பார்க்க முடியாது. எலக்ட்ரிக் பண்ணுற வண்டி சீப்பாக இருக்குன்னா நம்ம வாங்குவோம்.
ம்.
இப்போ டிவிஎஸ் என்னால் வாங்க முடியாது.
ம்.
சீப்பாக தான் இருந்தால் நான் வாங்கினோம், இப்போ காஸ்ட்லியாக இருக்குது.
ம்.
ஸோ அந்த கம்பெனியெல்லாம் நம்மளால் வாங்க முடியாது.
புரியுது சார். ம்.
அதே வந்து பஜாஜ் சீப்பாக இருந்தது கன்சிடர் பண்ணோம்.
ம்.
இப்போது ஹீரோ சீப்பாக இருந்தது கன்சிடர் பண்ணால் அங்கேருந்து நாற்பது பர்சன்ட் ஏறிடுச்சு. எங்கே வாய்ப்பு வருதோ அங்கே பண்ண முடியும். இப்போ நம்மளுக்கு வந்து இந்தியாவில் ஈவியில் டெஃபினட்டாக இன்னிலேருந்து பத்து வருஷம் கழிச்சு ஹோண்டா டாமினன்ட் பிளேயராக இருப்பான்.
ம்.
நாங்கள் ஹோண்டா சீப்பாக கிடச்சது வாங்கிட்டோம் ஜப்பானில்.
வெளிநாட்டுல. ம்.
ஸோ நம்மளால் வந்து எது எங்கே எப்போ கிடைக்கும்னு நம்மளுக்கு தெரியாது.
ம்.
கிடைக்கிறச்ச ஹாக்கி எடுத்துட வேண்டியதுதான்.
Okay sir. புதுசா வந்திருக்காங்கன்னு நினைக்கிறேன். கமெண்ட்ல ஒருத்தங்க போட்டிருந்தாங்க. சீப்புன்னு சொல்றீங்க சார், ஆனா எட்நூறுரூவா, ஆயிரம் ரூபா, ரெண்டாயிரம் ரூபா இருக்கு. சீப்புன்னா இருபது ரூபா, முப்பது ரூபா ஷேர் தானே சீப்பு அப்படின்னு ஒருத்தர் கேட்டிருக்காரு.
அப்படி கிடையாது. ஒரு ஒரு கம்பெனிக்கும் லாபத்துலேயும் பர் ஷேர் எவ்வளோ லாபம் அப்படின்னு கண்டுபிடிக்கிறது இபிஎஸ்.
ம். ம்.
ஒரு ஷேரோட லாபத்தை கம்பெனியோட ப்ரைஸை வந்து டிவைட் பண்ணிங்கன்னா, கம்பெனியோட ப்ரைஸை இபிஎஸ்ஸால் டிவைட் பண்ணிங்கன்னா ஒரு ரேஷியோ கிடைக்கும், P by E ratio.
Price to earnings.
So அது வந்து ஐயாயிரம் ரூபா இருக்கிற கம்பெனி கூட பி பை ரேஷியோ பத்து இருக்கலாம்.
ம்.
ஸோ விலைக்கும் விலைக்கும் ப்ரைஸு காஸ்ட்லியாக சீப்பான்னு சொல்ல முடியாது. வேல்யூவேஷன்ஸுங்கிறது தனி சயின்ஸு.
நீங்க சொல்றது கம்ப்ளீட் வேல்யூவேஷன். பட் பார்க்க புதுசா வந்து நம்ம சேனலை பார்க்கக்கூடியவங்களுக்கு அந்த மாதிரி ஒரு சந்தேகம் இருந்தது. ஸோ ப்ரைஸ் டு ஏர்னிங்ஸ் அப்படிங்கிறத எப்படி கால்குலேட் பண்ணும் அப்படிங்கிறத ஆனந்த் சார் இப்போ நீங்க தெளிவாக சொன்னீங்க. நன்றி சார். அடுத்தது சார், வெயிட்டிங் பீரியட் என்ன? I T C, Manappuram, South Indian Bank ஒரு வெயிட்டிங் பீரியட் சொல்லுங்களேன் சார் அப்படின்னு மோகன் ஜனார்த்தனன்றவர் கேட்டிருக்காரு.
அந்த வெயிட்டிங் பீரியட் வெயிட்டிங் பீரியட்லாம் சொல்ல முடியாது பாஸ்.
ம்.
மார்க்கெட்டில் என்ன ஆகும்னா நம்மளால் சொல்ல முடியாது.
ம்.
உங்களால் அன்சர்டினிட்டி தாங்க முடியலையா பண்ணாதீங்க, அது better. Waiting sometimes it can happen tomorrow, sometime it can take ten years. ஜப்பானில் waiting period was thirty years.
அடுத்தது அந்த கேள்வி தான் வச்சிருந்தேன் சார்.
ம்
ஓகே, அடுத்தது அதுக்கு அதுக்கு வரேன் சார். பட் அதுக்கு முன்னாடி வந்து நீங்க இந்த ஸ்டாக்ஸை பத்தி சொன்னதுனால எப்படி ஒரு ஸ்டாக்கை செலக்ட் பண்றீங்க அப்படிங்கிறதுக்கு எல்லாத்துக்குமே ஒரு சின்ன சந்தேகம் இருந்துகிட்டே இருந்தது. இந்த இந்தியன் ஹோட்டல்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா டூ தௌசண்ட், அதாவது ஏப்ரல் டூ தௌசண்ட் டென்லேருந்து மார்ச் டுவெண்ட்டி டுவெண்ட்டி வரைக்கும் பெருசாக ரிட்டர்ன்ஸே இல்லை, பதினாலு பர்சன்ட் தான் ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. வேற டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஏப்ரல்ல இருந்து செப்டம்பர் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் அஞ்சு வருஷத்துல டக் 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 டக்குன்னு ஏறி ஏறக்குறைய ஒரு eight hundred percent return sir.
நீங்கள் கரெக்டாக டுவெண்ட்டி நைன்டீனில் வாங்க முடியும்.
அதைத்தான் நாங்கள் பார்த்துக்கிட்டே உட்காந்துக்கிட்டு இருக்கோம்.
அது உங்கள் தப்பு. நான் டூ தௌசண்ட் எயிட்டில் வாங்கினேன்.
ஆ எல்லாம் நீங்க அந்த முப்பது ரூபாய்க்கு நான் வாங்கினேன் வாங்கினேன்னு சொல்றப்ப எல்லாருமே கேட்கறது இதுதான்.
ஸோ நான் பன்னெண்டு வருஷம்.
நீங்க கரெக்டா வாங்கிட்டீங்க சார், அந்த டைம் எங்களுக்கு சொல்லுங்க சார்னு தான் கேட்கறாங்க.
அப்படி கிடையாது.
ம்.
அன்றைக்கி கிரைசிஸ் இருந்தால் நீ வாங்கியிருக்கவே மாட்டேன்.
ம்.
மெயின் ஹோட்டல் எரிஞ்சுன்னு இருக்கு.
ம்.
ஹோட்டல் வெண்ண ஓனர் வெள்ளன்னு நின்று தேவுடு காத்துன்னு இருக்கிறோம்.
ம்.
அப்போ நீ எப்படி வாங்குவ? வாங்க தான் மாட்ட.
இன்னைக்கு இண்டஸ்இன்ல ஒரு கிரைசிஸ் இருக்கு.
அன்றைக்கி உங்களுக்கு இண்டஸ்இன்ல க கிரைசிஸ் இருக்குது, கன்சிடர் சொன்னால் பண்ணுறீங்களா?
ம்.
கூகுள் காலி ஆகிடும். பார்டு பார்டும் சாட் ஜிபிடிக்கு ஒரு அன்ஃபேவரபிள் கம்பேரிசன் வந்தது.
ம். ம்.
தொண்ணூறு டாலரில் இருந்தது கூகுள். வாங்குனா வாங்குறீங்களா?
ம்.
இது கூகுள் வேஸ்ட்டுங்க. இப்போ இரநூத்தி ஐம்பத்தோரு டாலருக்கு போனோன்னா நான் ஏன் அன்றைக்கே நீங்கள் என்னை வாங்க சொல்லலன்னு கேட்பீங்க. ஒரு அன்றைக்கி அந்த வீடியோவை மறந்துடும்.
அன்னைக்கான வீடியோ மறந்துடுவோம் சார். Okay sir. அதே மாதிரி தான் மகேந்திரா. நீங்க மகேந்திராக்கு வந்து டெட் ஒரு பெரிய பிரச்சனை அப்படிங்கறத ரொம்ப நாளா சொல்லிட்டு இருக்கீங்க.
ஈவன் நோ சொல்கிறேன், ஈவன் டுடே டெட்டு பிரச்சனை.
ஆனா அதே அஞ்சு வருஷத்துல பார்த்தா இவன் நைன் ஹண்ட்ரட் பர்சன்ட்.
எனக்கும் என்கிட்ட மஹேந்திரா இருக்குது.
ம்.
ஸ்ப்ளிட் பண்ணி வேற என்கிட்ட மஹேந்திரா இருக்குது.
ம்.
பட் டெட்டு இருக்குது.
ம்.
இப்போ வந்து மார்க்கெட் ஏன் தூக்கி விட்டுருக்குன்னா, அதோட ஈவியில் நல்ல அந்த எஸ்யூவியோட தார் ராக்ஸும் எஸ்யூவியில் இருக்கிறதுல BE சிக்ஸோட டாமினேஷன்னால அது போயிருக்கு.
ஆ. B six. ம்.
நாளைக்கு டாட்டா இன்னும் பெரிய பெட்டர் வண்டி விட்டால் இது குறையும்.
ம். ம்.
நீங்கள் அதுக்காக வாங்க முடியாது.
ம்.
நானும் இது டூ தௌசண்ட் எயிட்டில் வாங்கினது, ரைட்டா? அதே மாதிரி டெக் சத்தியம் போது வாங்கி என்கிட்ட டெக் மஹேந்திரா இருக்குது, ரைட்டா?
ம்.
ஸோ நம்ம வந்து ஒரு தொலைநோக்க பார்வையில் வாங்கினீங்கன்னா டெஃபினட்டாக இதை கன்சிடர் பண்ணணும்.
Okay sir. இது ஏன் இந்த கேள்வியை நான் முன்னாடி வச்சேன்னா, இப்போ சவுத் இந்தியன் பேங்க், ஐடிசிக்கெல்லாம் ஒரு டைம் சொல்லுங்க அப்படின்னா அந்த மாதிரி டைம் ஃபிக்ஸ் பண்ண முடியாது அப்படிங்கிறதுக்கு இது ஒரு பெரிய எக்ஸாம்பிள் இல்லை சார். மகேந்திராலாம் பத்து வருஷம் சும்மாவே இருந்தது, அஞ்சு வருஷத்துல திடீர்னு இந்தியன் ஹோட்டல்ஸும் அதே தான் நடந்திருக்குன்னு.
பத்து வருஷத்துக்கு திடீர்னு ஏறிச்சு. அதே தான் நடந்தது.
ஸோ
டாடா மோட்டர்ஸும் அதே தான் நடந்தது.
ஸோ ஆனந்த் சாரே சொன்னாரு அப்படின்னு நீங்க வந்து ரிசர்ச் பண்ணி நீங்களே வாங்கினாலும் பத்து வருஷம் ஆகலாம், நாளைக்கே கூட நடக்கலாம் அப்படிங்கிறது அண்டர்ஸ்டாண்டிங் கரெக்டா சார்?
பத்து வருஷம் ஆகலாம் ஆகும். அந்த பத்து வருஷம் நீங்கள் கன்சிஸ்டண்ட்டாக வாங்கியிருந்தீங்கன்னா ஒரு மூவாயிரம் நாலாயிரம் ஷேர் சேர்க்க முடியும்.
ம்.
அப்போ தான் உனக்கு அந்த பீரியட் கிடைக்கலன்னு வச்சுக்க, you cannot accumulate big numbers.
நாங்க இதே ப- பிரச்சனை எங்க பாக்குறோம்னா இண்டஸ்இன் நாட்கோல சார் ரொம்ப அழுதாங்க. கமெண்ட்ஸ்ல நிறைய வந்தது. இன்னைக்குமே இண்டஸ்இன்க்கு வந்து இப்படி இருக்கே, இப்படி ஆயிடுச்சே, ஐயோ அந்த மாதிரிலாம் சொல்றாங்க. ஆனா நீங்க சொல்றது ஒரு கிரைசிஸ் அப்படின்ற டைம்ல கரெக்டா அதை யூட்டிலைஸ் பண்ணல. When there is fear.
Crisis time, when There is fear and blood on the street. அதாவது தெருவில் பயமும் ரத்தத்தும் இருக்கிறது தான் நீங்கள் மார்க்கெட்டுக்கே போகணும்.
அதை
ஐயோ ரத்தம் வருதே ரத்தம் வருதேன்னா நீ மார்க்கெட்டுக்கு வராத.
அதை மறந்துடுறோம்.
ரத்தத்தை மறந்துட்டு நீ வாங்குறச்ச தான் நீ ஜெயிக்க முடியும்.
Okay sir, thank you sir. So இதுதான் இன்னைக்கான கேள்விகள். இதை பற்றிய மக்களுடைய இந்த கேள்விகளுக்கெல்லாம் பதில் சொன்னீங்க. நன்றி சார்.
நன்றி. எங்களுக்கு நாலு சேனல் இருக்குது. ஹிந்தியில் பைசா போல்தா ஹேன்னு ஒரு சேனல் இருக்குது. ஹிந்தி தெரிஞ்சவங்க ஃப்ரெண்ட்ஸை அதை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். அதே மாதிரி தெலுங்கில் மணி மாத்துலு, கன்னடாவில் மணி மாத்து, அண்ட் மலையாளத்தில் Money Pechu மலையாளம்னு சேனல்ஸ் இருக்குது. அந்தந்த பாஷையில் அவங்கவுங்கள பார்த்து அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். வணக்கம். எனக்கு ஒரு விஷயத்தை அட்டென்ஷனுக்கு கொண்டு வந்திருக்காங்க. என்னோட ஏஐ ஜென்ரேட்டட் இமேஜை பார்த்து யாரோ ட்ரேடிங்க்கு பணம் கொடுத்து ஏமாந்துருக்காங்க. ப்ளீஸ், உங்களுக்கு நான் பல தடவை சொல்லிட்டேன், இப்பவும் சொல்கிறேன், நான் யார்கிட்டையும் பணம் டைரெக்டாக வாங்குறது இல்லை, அப்பாயின்மெண்ட் பார்க்குறதே கிடையாது. அதனால் என்னை பார்க்கலான்னு யாராவது காசு கேட்டாங்கன்னா இல்லைன்னு சொல்லிவிடுங்க. அடுத்தது ஒரு இமெயில் ஐடி இருக்குது, அதில் போட்டால் எங்கள் டீம் கான்டாக்ட் பண்ணுவாங்க. அது டைம் ஆகுதுன்னா வினோதோட இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்டில் வினோத்கிட்ட மெசேஜ் பண்ணுங்க. அவன் என் தம்பி, அதுலேயும் அவன் காசு கேட்க மாட்டான். காசு கேட்குறாங்கன்னா ஏமாறுறீங்க. யார் என்ன சொன்னாலும் கம்பெனிக்கு செபி அல்லது ஐஆர்டிஏ அல்லது ஆர்பிஐ ரெஜிஸ்ட்ரேஷன் இருக்கணும். இந்த மூணு ரெஜிஸ்ட்ரேஷனில் ஏதாவது இருந்தால் தான் உங்களோட பணத்தை நீங்கள் கொடுக்கணும். நீங்கள் இன்கேஸ் ஆஃப் இன்சூரன்ஸ் டைரெக்டாக இன்சூரன்ஸ் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். இன்கேஸ் ஆஃப் ட்ரேடிங் நீங்களே புரோக்கர்கிட்ட போட்டு ட்ரேட் பண்ணணும். மியூச்சுவல் ஃபண்டும் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். த்ரூ எக்ஸ்சேஞ்சு நீங்கள் வாங்கிக்கலாம். இதெல்லாம் எதுக்கு நான் உங்களுக்கு சொல்கிறேன்னா, யாரையாவது சொல்கிறாங்கன்னு நம்பி ஏமாறாதீங்க. உங்களுக்காக நான் ட்ரேட் பண்ண முடியாது, அது இல்லீகல். நான் ட்ரேடும் பண்ணுறது கிடையாது. அதனால் ட்ரேடிங் ப்ராஃபிட் பண்ணி தரேன்னு சொல்கிறது ஏமாத்தல். எனக்கு ட்ரேடிங் பண்ண தெரியாது. என் பேரை சொல்லி ட்ரேட் பண்ணி உங்களுக்கு ப்ராஃபிட் ஷேரிங்னா ஃப்ராடு, ஏமாற்றம். நான் யார்கிட்டையும் காசு கேட்கல, கேட்கவும் மாட்டேன். உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக ஐந்து புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். மூணு வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் ரெண்டை வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக அஞ்சு புஸ்தகம் ஆச்சு. இந்த அஞ்சு புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை கான்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த ஐந்து புஸ்தகங்களில் மூணு புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு Money Pechu டாட் காமை விசிட் பண்ணுங்கள்.